அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 13/1/2025 Pre open market report. நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது பயிற்சிக்கான உள்ள வீடியோ. எந்த ஒரு பரிந்துரையும் நான் வழங்குவது இல்லை. வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி எஸ்ஜிஎக்ஸ்டி நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 223,310 நம்மளுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 120 பாயிண்ட் வந்து நம்மளுக்கு எஸ்டர்டே நம்மளுக்கு ஃப்ரைடே க்ளோஸ்லேருந்து இன்றைக்கி ஒரு 120 பாயிண்ட் வந்து டவுனில் கேப் டவுனில் நம்மளுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நிஃப்டி எந்த மாதிரி இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கேப் டவுன் ஓப்பன் ஆகுது. கேப் டவுன் ஓப்பன் ஆகிறப்ப இந்த ஓப்பன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஓப்பன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓப்பனுக்கு கீழேயா ஓப்பனுக்கு மேலேயா அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஓப்பன் இப்போ 23 ஒரு 123,200 ஓப்பன் ஆயிடுச்சு. இங்கேருந்து ஒரு லோ கொடுக்குறாங்க 23,130. அப்போ லோ டு ஹை வந்து நம்மளுக்கு per day one day range வந்து ஒரு 200 பாயிண்ட் இருக்கணும். அப்படி ஆவரேஜாக 200 பாயிண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போ 200 பாயிண்ட் இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னா இங்கேருந்து ஒரு 200 பாயிண்ட் பாருங்கள், ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வந்து இருக்குது. அது இல்லாமல் நிஃப்டி இன்னைக்கு எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா ஓப்பன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்கேருந்து இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் டு இங்கே இல்லை இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே போயிடுச்சு, இந்த S1க்கு மேலே ட்ராவல் ஆகுது அப்படின்னா இங்கே லோ வந்துருச்சு. 23க்கு லோ 23,130 இருந்து இந்த 23,437 டு இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இல்லை அப்படின்னா இந்த மேலே இந்த S1க்கு மேலே ட்ரேட் ஆகுது அப்படின்னா ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குது. கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இந்த 23,180 டு 23,100லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. இந்த ஏரியாலாம் வந்தது அப்படின்னா ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்குறது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த ஏரியா வந்தது அப்படின்னா ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இந்த செக் பண்ணி பாருங்கள். இது என்னுடைய ஆய்வு மட்டுமே. இந்த இடத்துலேருந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட்டு கொடுக்கறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 23,650 புட்டு இன்னைக்கு எந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இன்னைக்கு 23,650 புட்டு ஒரு கேப் மார்க்கெட் கேப் டவுன் ஆகுறப்ப மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். இப்போ கீழே வந்தது அப்படின்னா இந்த 345 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்ட்ரைக்குக்கு இது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட்டை உடச்சிட்டாங்க அப்படின்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே இந்த ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 23,737 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்குள்ளே இருப்பாங்க. இல்லை இதை உடைக்கிறாங்க அப்படின்னா இந்த 23,650 புட்டு இந்த ரேஞ்ச் உடைக்கிறாங்க அப்படின்னா 345 உடைச்சிட்டு 273 உடைக்கிறாங்க அப்படின்னா 245 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்போர்ட் வந்து இது ரொம்ப ரொம்ப 245ங்கிறது சப்போர்ட்டு. இங்கேருந்து ஒரு பையிங் ஆப்பர், இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு கொஞ்சம் ப்ராபபிலிட்டி சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இங்கேருந்து போகுது அப்படின்னா 273 வந்து ஃபஸ்ட்டு ரீச் ஆகும். அதுக்கு அடுத்தது இந்த 345 ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எடுத்துக்கலாம். பேங்க் நிஃப்டி பார்த்திங்க அப்படின்னா ஒன் டே ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு 500 பாயிண்ட் ஆவரேஜாக கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி கேப் டவுனில் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு இந்த 73,500லேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னா இந்த S1 47,967 தாண்டுது அப்படின்னா எஸ்டர்டே லோக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி பேங்க் நிஃப்டியில் இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ரைக்குக்கு பார்ப்போம். ஸ்ட்ரைக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறப்ப புட் ஆப்ஷன் 49,800 புட்டு மேலே தான் ஓப்பன் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். இந்த நான் மேலே ஓப்பன் ஆகிட்டு கீழே வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 1560, இது வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இது இல்லை இதையும் உடைக்கிறாங்க அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் க்ளோஸு சப்போர்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வந்தால் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். இது என்னுடைய வியூ மட்டுமே, இதை செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்க்கெட் கேப் டவுன் ஆகுது, ஓப்பன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த 73 77,000னா ரொம்ப சைக்காலஜி லெவல். இந்த 77,000 அப்படிங்கிறதுலாம் ஒரு சைக்காலஜி லெவல். இங்கேருந்து மார்க்கெட் ரிவேஸ் ஆகுதான்னு பாருங்க. இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குது. இது உங்களுடைய ஆய்வுக்கு செக் பண்ணி பாருங்கள், இந்த இடத்துல வந்தால் என்னென்ன நடக்குது அப்படின்னு. இது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் தான், இது என்னுடைய வியூ மட்டுமே, ஓகேங்களா? எந்த ஒரு பரிந்துரையும் கிடையாது. இதே ஒரு ஸ்ட்ரைக் 77,800 புட்டு கேப் டவுனில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்ப இது புட் ஆப்ஷன் கண்டிப்பாக மேலே தான் ஓப்பன் ஆகும். மேலேருந்து கீழே வருது அப்படின்னா இந்த 682 ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். 627 ரொம்ப ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த பிபிக்குள்ளே இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மார்க்கெட் மேலே கேப் டவுன் ஓப்பறதுனால புட் ஆப்ஷன் மேலேருந்து கீழே வரப்ப கீழே வந்துருச்சு அப்படின்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். அப்படி இது என்னுடைய வியூ மட்டுமே, நான் இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இது ஒன்லி பயிற்சிக்கான வீடியோ, எந்த ஒரு பரிந்துரையும் நான் வழங்குவது இல்லை. நன்றி. திருக்குறள் பார்ப்போம்.